ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், பொருளியல் பாடத்துக்கான பணம் சேமிப்பு முதலீடு என்னுடைய முதல் அலகு வீடியோ ஏற்கனவே போட்டு யாராவது பார்க்கலைன்னா உடனே அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த செகண்ட் வீடியோக்கு வாங்க. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பணத்தின் பணிகள், சேமிப்பின் வகைகள், கருப்பு பணம், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ மாணவ கண்மணிகளே,
<laughs> Money, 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 money!
பணத்தின் பணிகள் அப்படின்னு சொல்லும்போது பொருளாதாரத்தில் ரொம்ப முக்கியம் பங்கு வகிக்குது. அதன் அடிப்படையில் பரிமாற்ற கருவி அல்லது பண செலுத்துகை, மதிப்பின் அளவுகோல் அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் நிலை பணியை வந்து ரெண்டையும் சொல்கிறாங்க. அடுத்து இரண்டாம் நிலை பணி இருக்குது, அடுத்து இதர பணிகள் இருக்குது. இப்போ முதல் பணியில் வந்து பரிமாற்ற கருவி அல்லது பண செலுத்துகை, பணம் பண்ட மற்றும் பணிகளை வாங்க பயன்படுது. நம்மளுக்கு தேவையான பொருள்களை, நகைகளை, உடைகளை இதெல்லாம் வாங்குறதுக்கு பணம் பயன்படுது. அடுத்து மதிப்பின் அளவுகோல்னு சொல்கிறாங்க. அனைத்து வகையான பண்டங்கள் மற்றும் பணிகளின் மதிப்பையும் பணத்தால் அளவிடலாம். பல வகையான பண்டங்கள் மற்றும் பணிகளுக்கிடையில் பரிமாற்ற விகிதத்தை தீர்மானிப்பது இந்த பணத்தின் மூலம் எளிதாகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து இரண்டாம் நிலை பணிகள்னு சொல்லும்போது அதை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. எதிர்கால செலுத்துகைக்கான நிலையான மதிப்பு, அடுத்து மதிப்பின் நிலைகலன் அல்லது வாங்கும் சக்தியின் நிலைகலன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து மாற்று மதிப்பு அல்லது மாற்று வாங்கும் சக்தி அப்படின்னு மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. அதை நீங்கள் வந்து உள்ளதெல்லாம் நீங்கள் தரவாக வாசித்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். அடுத்து இதர பணிகள் அப்படின்னு சொல்லும்போது இது வந்து கடன் அடிப்படையில் இயக்கப்படுது. மூலதனத்தின் உற்பத்தியின் அதிகரிப்பு, நாட்டு வருவாயின் அளவீடு மற்றும் விநியோகம், இது எல்லாத்துக்குமே என்ன செய்து உதவுது. இந்த பணம்னு மட்டும் ஒன்று கண்டறியப்படவில்லைன்னா நம்ம நிலைமையெல்லாம் எப்படி இருக்கும், அதை கற்பனை செஞ்சு பார்க்க சொல்கிறாங்க. அடுத்து பண வீக்கம் மற்றும் பண வாட்டம், அந்த பாக்ஸுகளில் கொடுக்குறதெல்லாம் முக்கியமான கருத்துக்கள். அதிலேருந்து தான் நிறைய ஒன் வேர்ட்ஸு கேட்பாங்க, உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற அந்த பாக்ஸ் இருக்குல்ல, அதில் தான் முக்கியமான துணுக்கு செய்திகளெல்லாம் கொடுப்பாங்க. அதை கண்டிப்பாக நீங்கள் வாசித்து அண்டர்லைன் பண்ணணும். இப்போ பண வீக்கம் மற்றும் பண வாட்டம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பண வீக்கம் என்பது விலைகள் உயர்ந்திருக்கும், பணத்தின் மதிப்பு வந்து என்ன செய்யும், வீழ்ச்சி அடையதை குறிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பண வாட்டங்கிறது விலைகள் குறைஞ்சிருக்கும், ஆனால் பணத்தின் மதிப்பு உயர்வதை குறிக்கும். அடுத்து வங்கியில் சேமிப்பு மற்றும் முதலீடுகள், இதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது, வாழ்க்கைக்கு உகந்தது. அதாவது ஒவ்வொருவருக்கும் சேமிப்பு அவசியம்.
சிறுதுளி பெருவெள்ளம். சேமிப்பு வந்து ஒரு நாட்டை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சேமிப்பு வந்து எதிர்கால தேவைக்கு முக்கியமான ஒன்று. பணம் இருக்கும்போது எல்லாத்தையும் செலவழிச்சிடக்கூடாது. குறிப்பிட்டதை செலவழிச்சிட்டு மிச்சத்தை பாதுகாப்பாக வைக்கணும். இப்போ உங்களுக்கு யாராவது பெரியவங்க அல்லது உறவினர்கள் யாராவது வரும்போது உங்களுக்கு கிஃப்டாவோ அல்லது ஏதாவது வாங்கிக்க அப்படின்னு கொடுத்தாலோ அதை உடனே போய் அவ்வளோ காசுக்கும் வாங்கி சாப்பிட்றவோ அல்லது ஏதாவது செலவழிச்சிடவோ கூடாது. குறிப்பிட்ட தேவையான செலவுக்கு மட்டும் செலவழிச்சிட்டு மிச்சத்தை அப்படியே சேமித்து வைக்கணும். அதுக்காக தான் பள்ளிக்கூடங்களெல்லாம் வந்து சஞ்சயக்கா திட்டம் அப்படிலாம் வச்சுருக்காங்க. அடுத்து இப்போ எல்லாரையுமே வந்து பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண சொல்கிறாங்க. அது எதுக்கு அப்படின்னா சில பேருக்கு வந்து ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. அடுத்து சேமிக்கிற பழக்கத்தை உங்களுக்கு உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த திட்டங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பாருங்கள், சேமிப்புகள். வருவாயில் நடப்பு நுகர்வுக்கு பயன்படாத ஒரு பகுதி தான் சேமிப்பு. அதை குறிச்சுக்கோங்க. சேமிப்பு என்றால் என்ன? வருமானத்தில் நடப்பு நுகர்வுக்கு அப்படின்னா இப்போதைக்கு பயன்படாத ஒரு பகுதியை வந்து சேமிப்பு அப்படின்னு வரையறுக்கிறாங்க. நம்ம எப்பயுமே வந்து என்ன செய்வோம், நம்ம சம்பளம் வாங்கிட்டு வந்த உடனே நம்ம செலவுக்கு போக மிச்சம் இருக்கிறத தான் சேமிப்போம். ஆனால் எவ்வளோ தான் இருந்தாலும் என்ன ஆயிரும், செலவு ஆயிரும். ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, வந்த வருமானத்தை முதல்ல சேமிப்புக்குன்னு ஒரு பகுதியை எடுத்து வச்சுட்டு அதுக்கு பிறகு இருக்கிற காசை தான் என்ன செய்யணும், செலவை கட்டுப்படுத்தி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் உங்கள்கிட்ட கையில் இருக்கிறதையும் கரெக்டாக நீங்கள் இப்போயே இருந்து செலவழிக்க பழகிக்கிறணும். அப்போ அதுதான் வருவாயில் நடப்பு நுகர்வுக்கு பயன்படாத ஒரு பகுதி சேமிப்பு என வகையறுக்கப்படுகிறது. அவை தற்போதைய நுகர்வுக்காக பயன்படுத்தப்படாமல் எதிர்கால பயன்பாட்டிற்கு ஒதுக்கி வைக்கப்படுகிறது. ஒரு நபர் பணத்தை சேமிக்க பல வழி இருக்குது. வங்கியில் வெவ்வேறு வகையான கணக்குகளின் மூலம் பணத்தை சேமிக்கலாம். இங்கே ஒரு பொம்மை உண்டியல் கொடுத்துருக்காங்க பார்த்தியா? அதாவது சின்ன பிள்ளைங்களெல்லாம் பெற்றோர் வந்து ஒரு உண்டியல் வாங்கி கொடுத்துருவாங்க. டெய்லி வாங்கி சாப்பிட கொடுக்குற காசை பிள்ளைங்க என்ன செய்வாங்க, அதில் சேமித்து வைப்பாங்க. இப்போ சேமிப்பினுடைய வகைகள் எத்தனைன்னு பாருங்கள். 4 வகையாக இருக்குது. அதில் மாணவர் சேமிப்பு கணக்கு, சேமிப்பு வைப்பு, நடப்பு கணக்கு வைப்பு, நிரந்தர வைப்பு. இப்போ சேமிப்பு கணக்கு அப்படின்னா சில வங்கிகள் உயர்நிலை பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவர்களுக்கு சேமிப்பு கணக்கினை துவங்குவதற்கு வசதிகளை ஏற்படுத்தி வழங்குகின்றன. மேலும் இந்த சேமிப்பு கணக்கில் பூஜ்ஜிய இருப்பினை கொள்வது இதன் முக்கிய அம்சமாகும். பூஜ்ஜிய இருப்பு அப்படின்னா நீங்கள் முதல்ல அக்கௌண்ட் தொடங்கும்போது ஜீரோ பேலன்ஸில் தொடங்கிக்கலாம். இப்போ பெரியவங்களாம் அக்கௌண்ட் வச்சுருக்காங்கல்ல, அவங்களுக்கு மினிமம் பேலன்ஸ் வந்து 500 ரூபா இருக்கணும். செக் புக் இருந்துச்சுன்னா 1000 ரூபா இருக்கணும். இல்லாட்டினா அந்த அக்கௌண்ட்டில் ஃபைன் பண்ணிடுவாங்க, அல்லது அக்கௌண்ட் வந்து க்ளோஸ் ஆயிரும்.
ஆனால் மாணவர்களுக்கு தொடங்கக்கூடிய அக்கௌண்ட் வந்து ஜீரோ பேலன்ஸில் தொடங்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பாருங்கள், சேமிப்பு வைப்பு அப்படின்னா சேவிங்ஸ் அக்கௌண்ட், எஸ்பி அக்கௌண்ட்னு சொல்லுவாங்க. வாடிக்கையாளர்கள் தன்னுடைய நடப்பு வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிக்க ஆரம்பிக்கும் கணக்குக்கு சேமிப்பு கணக்கு என்று பெயர். இது வந்து ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சராக வரும். சேமிப்பின் வகைகள் வரையறு, சேமிப்பு வகையின் வகைகளை விளக்குக அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இதை நீங்கள் கண்டிப்பாக புஸ்தகத்தை வாசித்து பார்த்து கவனமாக நம்முடைய வீடியோ கேட்கணும், பாடத்தையும் படிக்கணும். நுகர்வோர் பணம் தேவைப்படும் போது அவர் கணக்கிலிருந்து எடுத்துக்கொள்ளலாம். அந்த வைப்பு தொகைக்கு வங்கி பேரளவு வட்டி அளிக்கிறது. நம்ம பணம் அங்கே இருக்கிறதுக்கு தகுந்தாப்புல ஓரளவுக்கு வட்டி கொடுப்பாங்க. அடுத்து நடப்பு கணக்கு வைப்பு அப்படின்னா கரண்ட் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. நடப்பு கணக்குகள் பொதுவாக வர்த்தக நிறுவனங்கள், அதாவது கம்பெனிஸ்லாம் இருக்குல்ல, அவங்க வியாபாரிகள் மற்றும் பொது அதிகாரிகளால் ஆரம்பிக்கப்படுகிறது. தேவைக்கேற்ப வங்கி பரிவர்த்தனை மேற்கொள்ள நடப்பு கணக்கு உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நிரந்தர வைப்பு அப்படின்னா ஃபிக்ஸட். இப்போ நம்முடைய பணத்தை பேங்க்கில் போய் 5 வருஷம் எடுக்காமல் அப்படியே இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு வட்டி விகிதம் அதிகமாக இருக்கும். 3 வருஷம் அப்படின்னா அதுக்கு ஒரு இது, ஒரு வருஷத்துக்குன்னா அதுக்கு தகுந்த வட்டி கொடுப்பாங்க. அதுக்கு பேர் தான் என்னது? Fixed deposit. நிரந்தர வைப்பு கணக்கு என்பது முதலீட்டாளர்கள் தங்கள் பணத்திற்கு பாதுகாப்பும் நிலையான வருவாயும் விரும்புவார்கள். நிரந்தர வைப்பை கால வைப்பு, அதை குறிச்சிக்கோங்க, இது ஒன் வேர்டில் வரும். நிரந்தர வைப்பு என்னன்னு சொல்கிறாங்க, கால வைப்பு எனவும் அழைக்கலாம். அவை குறிப்பிட்ட காலத்திற்கு நிரந்தரமாக வங்கியில் இருக்கும். நீங்கள் விரைவில் நிதி ரீதியாக தனித்து இருக்கலாம். நம்மகிட்ட பணம் இருந்துச்சுன்னா எந்த நேரத்தில் எதையும் செய்யலாம். அடுத்து எந்த எதிர்பாராத செலவுகளை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. திடீர்னு செலவுகள் வரும். சில பேருக்கு திடீர்னு முடியாமல் போயிடும், ஆக்சிடெண்ட் ஆயிரும், அல்லது ஏதாவது பண தேவை வரும். அந்த இதுக்கெலாம் வந்து நம்ம பேங்க்கில் பணம் இருந்துச்சுன்னா கவலைப்படாமல் இருக்கலாம். நீங்கள் உங்கள் வேலையை இழந்தால் எதிர்காலத்தில் நிதி உதவியாக இருக்கும். உங்கள் சூழ்நிலை மாறினாலும் நீங்கள் தயாராக இருப்பீர்கள். நீங்கள் பணி ஓய்வில் வசதியாக இருப்பீர்கள். இன்றைய சேமிப்பு நாளைய பாதுகாப்பு. சிக்கனம் வீட்டை காக்கும், சேமிப்பு நாட்டை காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பழமொழிலாம். இப்போ சிக்கனமாக இருந்தால் அதை வீட்டை நம்ம காத்துக்கலாம், சேமிப்பு இருந்தால் அது நாட்டை காக்கும். நம்முடைய சேமிப்பு பணம் வங்கியில் கொண்டு போய் போடுறோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு வட்டி கொடுப்பாங்க. அதே பணத்தை வந்து என்ன செய்வாங்க, பேங்க்லேருந்து வேறவங்களுக்கு தொழில் செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் அதிக வட்டிக்கு கொடுத்து அந்த பணத்தை வந்து அது அவங்களுக்கும் பயன்படும், வட்டியும் கிடைக்கும். அடுத்து மாணவர்களுக்கிடையான சேமிப்பு பழக்கத்தை உருவாக்குறதுக்கு என்ன செய்கிறாங்கன்னு பாருங்கள்.
வரி மற்றும் கணக்கியல் பற்றி கற்றுக் கொடுத்தல், வளர்ந்து வரும் பணம் சார்ந்த முடிவுகளில் ஈடுபடுத்துதல், உதவித்தொகை விண்ணப்பிக்க. நான் சொன்னேன்ல ஸ்காலர்ஷிப்புக்கு, உங்களுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் இருந்துச்சுன்னா அதை வந்து பிசிஎஸ்சி ஸ்காலர்ஷிப்லாம் இருந்துச்சுன்னா அதை கண்டிப்பாக என்ன செய்யணும், கவர்மெண்ட் சொல்கிறத அந்த சர்டிஃபிகேட்லாம் வாங்கி கொண்டே கொடுத்து நீங்கள் வந்து அதுக்கு விண்ணப்பிக்கணும். வரவு செலவு திட்டம் போடவும், மாணவ கடன்களுக்கு விண்ணப்பிக்கவும் உதவி செய்தல். இப்போ வந்து உங்களுக்கு வந்து வரவு செலவு என்ன அப்படின்னா நீங்கள் இப்போதைக்கு போட முடியாது. இப்போ 12th முடிச்சுட்டு காலேஜ் போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் வந்து இப்போ எஜுகேஷன் லோன்லாம் கொடுக்குறாங்கல்ல, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் அதை பற்றி நீங்கள் வந்து பேங்க்கில் உள்ளவங்ககிட்ட போய் கேட்டிங்கன்னா அதை சொல்லுவாங்க. அடுத்து தனிப்பட்ட சேமிப்புக்கு கற்றுக் கொடுத்தல். உங்களுடைய சேமிப்பை நீங்கள் கற்றுக்கொள்ளணும். அதாவது அப்பா அம்மா கொடுக்குற காசை சேமித்து வைக்கணும். அடுத்து சஞ்சயக்கா திட்டம் ஸ்கூல்லாம் இருக்குல்ல, அதில் நீங்கள் சிறு சேமிப்பில் சேரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து முதலீடுகள். எந்த ஒரு தொழிலுக்கும் செய்யணும்னா முதல்ல முதலீடு போடணும். முதலீடு போட்டால் தான் அந்த தொழிலை செய்ய முடியும். பல்வேறு முறைகளில் மூலதனத்தை பயன்படுத்தும் முறையை தான் முதலீடுகள் என அழைக்கின்றோம். அதை முதலாளி அப்படின்னு சொல்லுவோம்ல, ஒரு தொழிலை செய்கிறவர் தான் முதலாளி. அதாவது பணம், நேரம், முயற்சி அல்லது பிற மூலங்களில் ஏதேனும் ஒன்றினை பயன்படுத்தி முதலீடு செய்து அதற்கு மாற்றாக எதிர்காலத்தில் வருமானமாக திரும்ப பெறுவதாகும். பல்வேறு முதலீட்டு கருவிகளில் முதலீடு செய்யலாம். அது எதுனா பங்கு வர்த்தகம், ஷேர் மார்க்கெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பத்திரங்கள், அடுத்து பரஸ்பர நிதி, அடுத்து காப்பீடு, LIC இதெல்லாம் சொல்கிறோம்ல அது. அடுத்து ஆண்டு தொகை, வைப்பு கணக்கு அல்லது வேறு பல பத்திரங்கள் அல்லது சொத்துகள். சில பேர் லேண்டில் போய் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, ரியல் எஸ்டேட்டில் இடங்கள் வாங்கி போடுவாங்க. எந்த ஒரு முதலீட்டு கருவிகளிலும் முதலீடு செய்யும் பொழுது சில இடர்கள் ஏற்பட்டு பணத்தை இழக்கும் நிலை ஏற்பட்டாலும் அதே முதலீட்டின் மூலம் அதிக பணத்தை மீளவும் பெற முடியும் என்பது உண்மையே ஆகும். முதலீடு நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை உருவாக்கும் இயல்புடையது. அந்த கீழே வந்து சேமிப்பு மற்றும் முதலீடுகள் ஒரு ஒப்பீடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேமிப்புக்கும் முதலீடுக்கும் என்ன? சேமிப்பு என்பது தனிநபர் வருமானத்தில் நுகர்விற்காக பயன்படுத்தப்படாத ஒரு பகுதி. ஆனால் முதலீடு என்பது மூலதன சொத்துக்களில் நிதி முதலீடு செய்யும் செயல்முறையை குறிக்கிறது. சேமிப்பு குறுகிய கால அல்லது அவசர கால தேவைகளை நிறைவேற்றும் மூலதனம் உருவாக்கத்திற்கும் வருவாய்க்கும் முதலீடு உதவுகிறது. அடுத்து குறைந்த அல்லது புறக்கணிக்கப்பட்ட அளவு. ஆனால் இது வந்து முதலீடு வந்து அதிகமாக போடணும். இதை நீங்கள் அடுத்து வாசித்து பார்க்கணும். அடுத்து பணம் மதிப்பிழப்பு. இது வந்து 2016 நவம்பர் 8ஆம் தேதி இந்தியாவில் வந்து இந்திய அரசாங்கம் கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக 500 ரூபா நோட்டையும் 1000 ரூபா நோட்டையும் பண மதிப்பிழப்பு செய்வதாக அறிவித்தாங்க. இப்போ போய் பேங்க்கில் போய் நின்று பழைய 500 ரூபா நோட்டெல்லாம் போய் மாற்றினாங்கல்ல, 500 ரூபா நோட்டு, 1000 ரூபா நோட்டு, அதை மாற்றலைன்னா செல்லாது அப்படின்னு சொல்லிட்டாங்கல்ல. அது எதுக்கு கொண்டு வரப்பட்டதுன்னா இந்த பண மதிப்பிழப்பு, கருப்பு பணத்தை ஒழிக்கிறதுக்காக கவர்மெண்ட்டால் கொண்டு வரப்பட்டது. அடுத்து கருப்பு பணம். கருப்பு பணம் என்பது கணக்கில் கொண்டு வராத பணத்தின் ஒரு வடிவம். இது பெரும்பாலும் வணிக மக்களால் தோற்றுவிக்கப்படுகிறது. ஏனெனில் அவர்கள் தங்கள் பொருளாதார நடவடிக்கைகளின் மூலம் ஈட்டிய வருமானத்தை கணக்கில் காட்டுறதில்ல. வரி ஏய்ப்பு செய்வதற்காக வருமானத்தின் ஒரு பகுதி மட்டும் கணக்கில் காட்டுவாங்க. பில்லு போடாமல் நிறைய வரி பணத்தை என்ன செய்வாங்க, கவர்மெண்ட் கட்டாமல் ஏமாற்றிடுவாங்க. அதுக்காக தான் நம்மளுக்கு நியூஸ் பேப்பர்லாம் போடுவாங்க, நீங்கள் எந்த ஒரு பொருள் வாங்கினாலும் அதுக்கு பில்லு வாங்குங்க, பில்லு வாங்குங்க, அதில் வந்து ஜிஎஸ்டி, எஸ்ஜிஎஸ்டி அப்படிங்கிற அந்த வரியெலாம் போட்டிருப்பாங்க. அடுத்து குற்றவாளிகள், கடத்தல்காரர்கள், பதுக்குபவர்கள், வரி வைப்பவர்கள் மற்றும் சமுதாயத்தில் மற்ற சமூக விரோதிகள் மூலம் கருப்பு பணம் என்ன செய்யுது, சேர்க்கப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவில் சட்டவிரோதமாக சந்தையில் கருப்பு பணம் சம்பாதித்து அந்த வருமானத்தை எந்த வரியும் செலுத்துறதில்லை. இதை கொண்டு எங்கே போட்டுருவாங்க, வெளிநாட்டு வங்கியில் போட்டுருவாங்களாம். ஏன்னா அங்கே வந்து கருப்பு பணத்தை என்ன செய்ய முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. கருப்பு பணத்தின் இருப்பை கண்டறிய முடியாது. நாட்டில் கருப்பு பணம் அதிகரித்து வருவதற்கான அடிப்படை காரணம் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை இங்கே நம்ம வழங்குறதில்லை. அடுத்து பொருளாதாரத்தில் கருப்பு பணத்தின் விளைவுகள், அதை நீங்கள் வாசித்து பார்க்கணும். அடுத்து கருப்பு பணத்துக்கு எதிராக சமீபத்திய நடவடிக்கைகள், கவர்மெண்ட்டில் என்னென்ன நடவடிக்கைகள்லாம் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து கருப்பு பணத்திற்கு எதிராக சில சட்ட ரீதியான கூட்டமைப்புகள் இருக்குது. பண மோசடி நடவடிக்கை தடுப்புச் சட்டம் 2002 கொண்டு வரப்பட்டது. லோக்பால் மற்றும் லோக் ஆயுக்தா சட்டம், ஊழல் தடுப்பு சட்டம் 1988 கொண்டு வரப்பட்டிருக்காங்க. இதுக்கு பல்வேறு வகையான சட்டங்களை தீட்டி வச்சுருக்காங்க. அடுத்து இந்த மீள் பார்வையை நீங்கள் கண்டிப்பாக வாசித்து பார்க்கணும்ப்பா. மீள் பார்வையை ரொம்ப சுருக்கமாக கொடுத்துருப்பாங்க அந்த பாடத்தினுடைய சுருக்க கருத்துக்களை. அதையும் நீங்கள் வாசிங்கன்னா அதிலேருந்தும் நம்மளுக்கு ஒன் வேர்ட்ஸு கேட்பாங்க. ஓகே குட்டீஸ், இந்த பாடப்பகுதியை நீங்கள் தரவாக படித்து இந்த பணத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறணும். பணத்தை எப்படிலாம் சேமிக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பணத்தினுடைய பல்வேறு பரிவர்த்தனைகள், பரிணாம வளர்ச்சிகள், அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். இப்போ 272ஆம் பக்கத்தில் பாருங்களேன், அதில் கொடுத்துருக்காங்க பணத்தின் பரிணாம வளர்ச்சி. முதல்ல பண்டமாற்று முறையாக இருந்துச்சு, அப்படியே வந்து தங்க நாணயமாக இருந்துச்சு. அடுத்து ரூபா நோட்டாக இருந்துச்சு. ரூபா நோட்டாக இருந்தது எப்படி இருந்துச்சு, பற்று அட்டை, கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டுன்னு சொன்னோம்ல, இந்த ஏடிஎம் கார்டாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்து என்ன வந்திருக்கு, தானியங்கி காசளிப்பு இயந்திரம், ஆட்டோமேட்டிக் அந்த மிஷின் வந்துச்சு. அடுத்து பேங்க்லேருந்து வேறு வேறு நாடுகளுக்கெல்லாம் நம்ம வந்து என்ன செய்ய முடியுது? நெட் பேங்கிங் மூலம் பணங்களை அனுப்ப முடியுது. இப்போ நடமாடு வங்கினா நம்ம செல்ஃபோன்லேருந்தே நம்ம வந்து ஃபோனை என்ன செய்யலாம், இண்டு பே, கூகுள் பே அந்த மாதிரிலாம் அனுப்புகிறாங்கல்ல, அதுபோல் பல வகையான நிலைகள் உருவாகிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து உலோக பணங்கள் எந்தெந்த ஆட்சி காலத்தில் எந்தெந்த அரசர்கள் காலத்தில் பயன்படுத்தப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மேலே ஒவ்வொரு காலகட்டத்தில் எப்படிலாம் இந்த நாணயங்கள் இந்த இதெல்லாம் உருவாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே குட்டீஸ், இந்த பாடப்பகுதி தர வாசித்து நீங்கள் பயனடைங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye bye. சேனலுக்கு நீங்கள் புதுசுனா நம்ம சேனலை என்ன செய்யணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். நானும் 5ஆம் class 6, 7, 8க்கான பாடங்கள்லாம் தொடர்ச்சியாக போட்டுட்ருக்கேன். நீங்கள் பார்த்து பயனடைங்க. அக்கா, தம்பி, அண்ணன், தங்கச்சி இருந்தாலும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.
பல வீடியோஸோட உங்களை சந்திக்க வரேன். அதாவது பாடங்களோட உங்களை சந்திக்க வரேன். மறக்காம யூடியூப் சம்பிரதாயமான 3 விஷயத்தை பண்ணிருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணிருங்க. அண்ட் then முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே லைட்டாக தட்டிருங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே கண்டு நீங்கள் உடனே படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.